ஐயா, ஊர் பேர் சொல்லுங்கள். இந்த ஊர் இளையநேரி, கொம்பங்குளம் பஞ்சாயத்தா?
பஞ்சாயத்து வந்து இங்கே இது வந்து நெடுங்குளம் பஞ்சாயத்து சேரும்.
நெடுங்குளம் பஞ்சாயத்து, கொம்பங்குளம் பக்கத்தில் இருக்குது. சாத்தான்குளம் ஒன்றியமோ?
மாவட்டம் வந்து சாத்தான்.
இல்லை, சாத்தான்குளம் ஒன்றியம், தூத்துக்குடி மாவட்டம். இங்கே பாருங்கள், இதான் முதல் ஒரு ஸ்கேனுங்கிறது. அவர் நிற்கிற இடத்துல இருந்து இங்கே வரைக்கும் ஒரு ஸ்கேன் 40 மீட்டர் வரைக்கும். நான் 45 வச்சா தான் 40 மீட்டர் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து மேற்கே கிழக்க இது கவர் ஆகும். நல்ல தண்ணி உள்ள இடம் ஏதாவது அமைஞ்சால் தான் அதுக்கு பேரலாக கிழக்கே மேற்கே நம்ம பார்க்கணும். அது ரொம்ப அத்தியாவசியம் கிடையாது. நீங்கள் பார்க்க விருப்பப்பட்டால் பார்ப்பேன். இப்போ அந்த மேற்கே கிழக்க நீரோட்டத்தை இப்போ கட் பண்ணுறோம். வடக்கிருந்து தெற்கு நோக்கி கட் பண்ணுறோம். தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக மழை இல்லை. மழை ஃபுல்லாக வடக்க போயிடுச்சு. விழுப்புரம், செஞ்சி, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, சென்னைன்னு. இது ரெண்டாவது ஸ்கேனு. 45 மீட்ரு லென்த்து, 200 மீட்ரு ஆழம். முதல் ஸ்கேனில் 30வது மீட்டரில் ஒரு அடையாளம் வச்சுருக்கோம். இந்த கிணறு இங்கே தான் இருக்குது. இந்த கிணத்து சரம் இங்கே கவர் ஆகும். 40 மீட்ரு இங்கே தானே வரும். கிணறு பாதி கவர் ஆகும். 43 அங்கே இருக்கா? அப்போ கிணறு கவர் ஆகாது. அடுத்த ஸ்கேனில் கவர் ஆயிரும். இது மேற்கே கிழக்க உள்ள பாறை அமைப்பை கவர் பண்ணுது. ஒரு 70% வரைக்கும் கவர் பண்ணிக்கிடும். ரொம்ப மைக்ரோ லெவல் ஸ்டடின்னா தான் நம்ம கிழக்கு மேற்கே ஸ்கேன் பண்ணணும். சரி சரி. ஸோ இவங்க இடம் வந்து 6 ஏக்கரு. இதில் இந்த கிணறு இங்கே இருக்குது. கிணறு 40 அடி ஆழமா? இதில் நட்டு போர் போட்டிருந்தாங்களா, அது தூந்து போச்சாம். மற்றபடி தரப்போர் எதுவுமே இவங்க இது வரைக்கும் போடலை. இதான் முதல் தடவையாக போர்வெல் போடுறதுக்காக விஞ்ஞான முறை ஆய்வு பண்ணி அழைச்சிருக்காங்க.
இது மூணாவது ஸ்கேன், 45 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது மேற்கு கிழக்கு கவர் ஆயிரும். ஏரியா வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பான ஏரியா. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இங்கே கிணத்துல ப்ராக்டிக்கலாக எதுவுமே இல்லை. அது மேலே ஒரு 30 அடிக்கிலேயே மிக மிக கடினமான பாறை வந்துடுது. அதுக்கு நேராக உள்ள சரத்தில் எதுவுமே இல்லைன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. 5 ஸ்கேனில் இந்த இடம் முடிவு பெறுது. இது அஞ்சாவது ஸ்கேனு, 36 மீட்டர் லென்த்து. ஏன்னா இதோட முடியுது இடம், அவங்க இடம். ஆழம் வந்து 200 மீட்டர் ஆழம். நாலாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்த அடையாளங்கள்லே அந்த மூணாவது அடையாளமும் நாலாவது அடையாளமும் மிக முக்கியம். ஸோ இந்த காஞ்சி போன இந்த நிலத்துக்கு தண்ணி நீர் ஆதாரம் உருவாக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஏரியா பொதுவாக ஹார்ட்கோர் டெரைன் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. மழை அளவும் குறைவு, நிலத்தடி பாறை அமைப்பும் மிக மோசம். இவங்களுக்கு தேவையான தண்ணி, அதாவது ஓரளவுக்கு தேவையான தண்ணியை உருவாக்கிடலாம். இந்த நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு மட்டும் கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்கு. அதை விட பெஸ்ட்டு ரிப்போர்ட்டு இதில் வருதா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
முதல் ஸ்கேன் சுமாரான ஈல்டு 350 அடி ஆழத்துக்குள்ளே. இரண்டாவது ஸ்கேன் 260 அடி ஆழத்துக்குள்ளே சுமாரான ஈல்டு. மூணாவது ஸ்கேனில் போர்வெல் பாயிண்ட் எதுவுமே இல்லை. நாலாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட் அடையாளம், ஒன்று 250 அடி ஆழத்துக்குள்ளே, இன்னொரு பாயிண்ட்டு 400 அடி ஆழத்துக்குள்ளே. ஐந்தாவது ஸ்கேனில் சுமாரான ஈல்டு தான். நாலாவது ஸ்கேனில் உள்ள 2 பாயிண்ட்டும் போர்வெல் போடலாம். ஃபஸ்ட்டு வந்து 400 அடி ஆழத்தில் கிடைக்கக்கூடிய பாயிண்ட்டை போர்வெல் போட்டு பார்க்கணும். கம்ப்ரஸருக்கு நிச்சயமாக ஓடக்கூடிய வாய்ப்பு.